ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan Samman Nidhi திட்டத்தோட 20வது தவணை குறித்த ஒரு முக்கியமான அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளுக்காக பல்வேறு விதமான நலத்திட்ட உதவிகளையும் கடன்களையும் மானியங்களையும் வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்க, உற்பத்தியை பெருக்க பார்த்தீங்கன்னா PM Kisan Samman Nidhi திட்டத்தை வழங்கிட்டு வராங்க. இது ஆண்டுக்கு 6000 ரூபாயானது 3 தவணைகளாக 4 மாதங்களுக்கு ஒரு முறை 2000 ரூபாய் என வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் இந்தியா முழுவதும் கோடிக்கணக்கான விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். 19 தவணைகள் வழங்கப்பட்ட நிலையில் 20வது தவணை கண்டிப்பாக eKYC update பண்ணவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணவங்களோட பெனிஃபிஷியல் லிஸ்ட்டும் PM Kisan வெப்சைட்டில் விட்டுட்டாங்க. ஸோ இதில் உங்கள் நேம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த அமௌண்ட்டானது கிரெடிட் பண்ணப்படும். இந்த அமௌண்ட்டானது ஏற்கனவே ஜூன் மாதம் வழங்கப்படும் என எதிர்பார்த்த நிலையில் தற்போது ஜூலை 18ஆம் தேதி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க.